அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி 2025 மே 14, 2025 புதன்கிழமை சுமார் இரவு 11, 11:30க்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்கிறார். இது சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து 2026 ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக 3 பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு 14ஆம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் 5ஆம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் 7ஆம் பார்வையால் தனுசு, தன் 9ஆம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த 3 ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்து துலாமில் விழுது, 9ஆம் இடத்து தனுசில் விழுது, 11ஆம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த 9ஆம் இடம் துலாம்லேருந்து 9ஆம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை, அது ஒரு தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த 3 பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு 50% அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு 50% தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு 2 வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறார். அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த 3 பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போது தனுசு ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசியை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த சக்கரத்தை வைக்கிறேன். குரு தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல பெயர்ச்சியாக இருக்கார். இவ்வளவு நாள் 6ஆம் இடத்துல ருணரோக ஸ்தானத்தில் இருந்த குரு 7ல் பெயர்ச்சியாக இருக்கிறது முதல்ல ஒரு நல்ல விஷயம். 7ஆம் இடத்துல நின்றபடியே தனுசு ராசியை பார்க்குறார். ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். 3 மற்றும் 11 உபஜயஸ்தானங்கள், வெற்றி ஸ்தானங்கள், அபிலாசைகள் பூர்த்தி செய்யும் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறது ஒரு சிறப்பு. ராசியமும் பார்த்தபடி இருக்கிறது இன்னும் சிறப்பு. அதற்கு முன் குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடமே பலம் அதிகம், சுபத்துவம் அதிகம்ன்ற கான்செப்டை நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ நிற்கிற இடம் என்ன? 7ஆம் இடம். ராசிக்கு 7ஆம் இடத்துல நின்னபடி அவர் அங்கே என்ன பலன் கொடுக்க போகிறார்? கண்டிப்பாக 7ஆம் இடம் வாயிலாக இருக்கிற நல்ல பலன்களை கொடுத்தாலும் சில நேரங்களில் அதிக சுபத்துவப்படுத்தி தீய பலன்களாகவும் மாற்றக்கூடிய சக்தி உண்டு. குரு வந்து என்றைக்குமே கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் நிறைய நல்லது, அதிக, அதாவது இயற்கை சுபர், முழு சுபர், அதிக ஒளி தத்துவத்தில், ஒளி தத்துவப்படி அதிக ஒளி, அதிக நல்லது பண்ணி அதனால் ஏற்படும் அசௌகரியங்கள், அதனால் ஏற்படும் அசுப பலன்கள், அது எப்படி புரிஞ்சிக்கலான்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது. இப்போ 7ஆம் இடம்ன்ற போது ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் ஏற்படுத்துறது, கெட்ட வழியில் கிடையாது, தீய வழியில் கிடையாது. அதாவது அஃபேரோ இல்லைனா வந்து கள்ள தொடர்போ அப்படி இல்லாமல் தன்னுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால கரெக்டான பார்ட்னரை சூஸ் பண்ண முடியாமல் சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒன்று அமைந்த போதிலும் இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷன் போகலாமான்ற அந்த ஒரு எண்ணத்தை தூண்டுவார். ஏன்னா அவர் அதிக சுபர், வரன் வந்தபடி இருக்கும் தனுசு ராசிக்கு. அப்போ அவசர அவசரமாக வந்து ஒரு கல்யாணம் கை கூட விடாமல் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இன்னும் பெட்டர் ப்ரொஃபைல் கிடைக்குதான்னு பார்ப்போன்ற இந்த மாதிரி தீய பலன்கள், அதிக சுபத்துவம்னால் ஏற்படும் தீய பலன்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி 7ஆம் இடம் வாயிலாக வரும் கல்யாண பலன், கூட்டாளிகள், நண்பர்களால் கிடைக்க போகும் நல்லது, புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்லது தான். அங்கேருந்து ராசியை பார்த்தபடி இருக்கிறதுனால பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், தனுசு ராசி நேயர்கள் வந்து புதுசாக எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, பர்சனாலிட்டி டெவலப் பண்ணுறது, நம்ம போட்டிருக்கிற காஸ்டியூம் வந்து இன்னும் எப்படி நல்லா பண்ணலான்னு யோசிக்கிறது, நம்ம எப்படி பேசுகிறோம், எவ்வளோ நாலேஜ் இருக்குது நம்மளுக்கு, அதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம், இந்த மாதிரி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் நிறைய அனுகூலங்கள் உண்டு. குரு தன் 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறார். தனுசுக்கு இது 11ஆம் இடம்ன்றதுனால லாபம் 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 வந்து அதிகமாக போகுது. மூத்த சகோதரம் அவங்களால ஏற்பட போகிற நல்லது நன்மைகள், லார்ஜ் நெட்வொர்க் சர்க்கிள், ஆர்கனைசேஷன், ஒரு எம்என்சியில் வேலை கிடைக்கிறது, ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது, அவார்ட்ஸ், கிஃப்ட்டு, இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்கு கைகூட போகும் நேரம். ஏன்னா ராசியும் பார்க்குறாரு, மரியாதையும் அதிகரிக்கும், 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, அபிலாசைகளும் பூர்த்தியாகும், ப்ரொமோஷன்ஸ், ரெக்கக்னேஷன், அவார்டு எல்லாமே வந்து வரப்போகிற டைம். 3ஆம் இடத்தையும் குரு பார்வையிறதுனால தைரிய வீரிய ஸ்தானம் அதிகரித்து இளைய சகோதர சகோதரி ஸ்தானமும் பலம் பெறுது. அதாவது ராசிக்கு 11ன்றது மூத்த சகோதர சகோதரிகள், 3ஆம் இடம்ன்றது இளைய சகோதர சகோதரிகள், ரெண்டுமே பலம் பெறுது. இப்போ ஜாதகர் மட்டும் நல்லா இருக்க போகிறாங்கன்னு சொல்லாமல் கூட பிறந்தவர்களும் சேர்ந்து நல்லபடியாக வாழும் காலம், கூட பிறந்தவர்களோட சேர்ந்து புது பிஸ்னஸ் விஷயங்கள் பண்ண போகிற டைம் தான் தனுசு ராசிக்கு. 4ஆம் இடத்துல சனி இருந்து கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனி வேலைகளை பண்ணுவார்னாலும் 3ஆம் இடத்துல ராகு பெயர்ச்சியாகி வரப்போகிறாரு. அந்த ராகுவை குருவும் பார்க்க போகிறாருன்னும் போது தைரியத்துக்கு பஞ்சமே இருக்காது. புது முயற்சிகள்னால லாபம், வெற்றி, நிறைய ட்ராவல், சின்ன சின்ன ட்ராவல் இருக்க போது தனுசு ராசிக்கு 3ஆம் இடம் வந்து பலம் பெறுது. ராகு வாயிலாகவும் ட்ராவல் வாய்ப்புகள், குருனாலையும் ட்ராவல் வாய்ப்புகள் வந்து வரப்போகுது. பிஸ்னஸ் ட்ராவலாக வரப்போகுது. ஷார்ட் ட்ரிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பலன்கள் உண்டாகும். மொத்தத்தில் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நல்ல விதமாக போகக்கூடிய காலம் தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். 11ஆம் இடத்துக்கு மேலே விழுற பார்வைன்றது சாதாரண பார்வை இல்லை, எல்லாமே கைகூடும். எந்த ஆசையாக இருந்தாலும் அபிலாசைகளும் கைகூடும் அப்படின்ற பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு கூறி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி சேர்ந்தபடி எப்படி பலன் இருக்கும் அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போது அதுதான் வந்து கம்ப்ளீட் பிக்சர் கொடுக்கும். அப்போ அதுக்காக தனி வீடியோ நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் குரு பயிற்சினால் ஏற்படும் பலன்களை கொஞ்சம் டீட்டெயிலாக தொகுத்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள், டீட்டெயிலாக இன்னும் இருக்கும். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. இன்னொரு காணொலியில் உங்களை வந்து நான் பார்க்குறேன், பேசுகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.